திட்டங்களை இந்த பகுதியில் 11 ஊராட்சிகளிலும் அதை உள்ளடக்கிய 71 கிராமங்களில் நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். கல்வி.
15 கிராமங்களில் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்வதில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றுகிறது. அதானி அறக்கட்டளையின் சுபோஷன் திட்டம். சுபோஷன் சங்கிலிகள், கிராம அளவிலான தன்னார்வலர்கள், அங்கன்வாடி திட்ட குழுவுடன் இணைந்து இச்சிறப்பு 1000 பயனாளிகள் பயனடைந்துள்ளனர். அதானி மாலை நேர கல்வி மையங்களில் கடலோர பகுதிகளில் உள்ள குழந்தைகளுக்கு தரமான மற்றும் முழுமையான கல்வியை வழங்குவதில் நாங்கள் நம்பிக்கை கொண்டுள்ளோம்.
நம்ம சென்டர் வந்து 25 சென்டர் இருக்கு. 750 பசங்கள் வந்து நம்ம சென்டருக்கு வந்து.
பயிற்சி பயிர்கள் பெறும் மாணவர்கள் சரண்யா, ஜானகி, ரோஷினி, சோனியா, தேவகிருபை, மோகனா. இருந்து ஓய்வு பெறுவதால் அவர்களின் அயராத உழைப்பை பாராட்டி அன்னாருக்கு எங்களின் நன்றியை தெரிவிக்கும் வகையில் இந்த கேடயத்தை நம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்குவார்.
இயற்கை வேளாண்மை தொடர்பான திட்ட தொடக்க விழா. உழவு என்பது ஒரு மிகவும் கௌரவமான ஒரு பாரம்பரியமான ஒரு தொழில். அந்த தொழில் வந்து நாளடைவுல நம்ம வந்து அந்த தொழிலை செய்யறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி இருந்த நிலைகள் நிறைய இருந்துட்டே இருக்கிறப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து ஊக்குவிச்சு விவசாயிகளையும் காப்பாற்றணும். ஏன்னா நம்ம மாவட்டம் வந்து சென்னைக்கு அருகில இருக்கிற மாவட்டம், மிக மிக வேகமாக வளர்ச்சி அடையும், தொழிற்சாலைகள் நிறைந்த தொழிற்சாலைகள் வளர்ச்சி அடைகிற மாவட்டம். இந்த மாதிரி மாவட்டங்கள்ல விவசாய நிலம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பில்டிங்ஸா மாறிட்டு இருக்கும். ஆனா அது மட்டும் இல்லாம இருக்கிற விவசாய நிலங்களையும் நம்ம மிக சிறப்பா இருக்கிற இடத்துல மிக சிறப்பாக அதே மாதிரி மிக அதிகமான மகசூல அதிகமான அறுவடையை எப்படி பெறணுங்கிறதுக்கான டெக்னாலஜி வந்து நம்ம வந்து மாறிக்கிட்டே இருக்கணும். முன்னாடி காலம் மாதிரி எல்லா நிலத்திலையும் ஏன்னா மண் வயம் தரம் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம எக்ஸசிவா அதிகமா நம்ம வந்து உயிர்கொல்லி நோய்கள், உயிர்கொல்லி மருந்துகள், பெஸ்டிசைட்ஸா இருக்கட்டும், ஃபர்டிலைசர்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிட்டே இருக்கிறோம். அதனால மண்ணோட தரம் வந்து ஒவ்வொரு டைமும் குறைஞ்சிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ இயற்கை வேளாண்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இது வந்து புதுசு கிடையாது. நம்ம பாரம்பரிய தமிழர்களுக்கு சங்க காலத்துல இருந்து இயற்கையாக தான் விவசாயத்தை பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் 1960கள்ல இந்த பசுமை புரட்சி, கிரீன் ரெவல்யூஷன் வந்ததுக்கு அப்புறம் உணவு தானியம் வந்து அதிகமா உற்பத்தி பண்ணணும், நாட்டுல இருக்க அனைத்து மக்களும் இந்த தன்னிறைவு பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் வந்து நம்ம வந்து இந்த அதிகமா ஃபர்டிலைசர்ஸ், அதிகமா பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து விளைச்சலை அதிகப்படுத்துறதுக்கான விஷயங்கள் பண்ணோம். பட் விளைச்சலை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம இதன் மூலியமா என்ன ஆகுது அப்படின்னா அதோட சைடு எஃபெக்ட்ஸா உள்ள இருக்கிற இயற்கை புழுக்கள். இப்ப மண்புழுவெல்லாம் முன்னாடி எல்லாம் எந்த மண்ணை தோண்டினாலும் மண்புழு கிடைக்கும். இப்ப மண்புழுவை கடையில காசு கொடுத்து ஒரு பாக்கெட்ல வாங்கிட்டு வந்து கொட்டுறோம். இதான் வந்து நம்ம வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த மண்ணுல வந்து அந்த ஒரு எப்பவுமே ஒரு ஹைட்ராலஜிக்கல் எஃபெக்ட்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஈரப்பதம் இருந்துட்டே இருக்கணும். எப்பவுமே அந்த மண்ணுல வந்து ஒரு ஒரு தன்மை இருந்துட்டே இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி இயற்கை உயிரினங்கள் வாழ தகுதியான ஒரு மண்ணா இருக்கும். மண்புழுவாலே வாழ முடியலன்னா அதை விளைவிக்கிற பயிரை வச்சு நம்ம எப்படி வாழ்றது? இந்த நோக்கத்தெல்லாம் வந்து நம்ம வந்து மாத்தணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த இயற்கை விவசாயத்துக்கு மீண்டும் நம்ம வந்து போகணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான திட்டத்தை வந்து நம்ம வந்து தொடங்கி இருக்கிறோம். வரவேற்பு. இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு 500 ஃபார்மருக்கு 200 ஃபார்மருக்குங்கிறது இது வந்து ஒரு டெஸ்ட். இப்ப நீங்க 500 பேரும் ஒரு சேஞ்ச் மேக்கர்ஸா, ஒரு தூதுவர்களா இருந்து நீங்க ஒவ்வொரு விவசாயிக்கும் இதை சொல்லணும். எல்லா விவசாயிக்கும் ஒரு சின்ன இன்னோவேஷன்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து மருந்து யூஸ் பண்ணலைன்னா வந்து நம்மளோட மேனி குறைஞ்சிரும், நம்மளால வந்து ஒரு ஏக்கருக்கு 10 மூட்டை கூட எடுக்க முடியாது, அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் இருக்காது. அப்படி இல்லை, கரெக்டான ரேஷியோல கரெக்டான விகிதத்துல நம்ம பண்றப்போ செயற்கையா நம்ம போடுற பூச்சிக்கொல்லிகள் வச்சு என்ன மகசூல் இருக்கோமோ அதை விட அதிகமாவே பண்ணலாங்கிறது நிறைய விவசாயிகள் வந்து செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. அதை நீங்க அனைவரும் செய்யணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் பாயிண்ட், ஏன்னா ப்ராஃபிட் ரொம்ப முக்கியம். அது இருந்தாதான் அடுத்து நீங்க திருப்பி அதுல வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் போட முடியும். நீங்க முன்னாடி இப்ப பாத்தீங்கன்னா ஆர்கானிக் ரைஸ் அப்படின்னு போட்டு 40 ரூபா ரைஸ் வந்து 100 ரூபாய்க்கு மார்க்கெட்ல வித்துட்டு இருப்பாங்க சென்னையில. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு முன் போகணும். அட் ஸ்டேஜ் ஒரே கோலை யாராலையும் போக முடியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட விஷயங்களை நீங்க பண்ணிட்டு இருக்கணும். அதுக்காக தமிழ்நாடு அரசும் பல்வேறு முயற்சிகள் உங்களுக்காக நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதன் முதல்ல விவசாயிகளுக்காக தனி பட்ஜெட், பொது நிதிநிலை அறிக்கையை வந்து இந்தியாவிலே முதல் மாநிலமா நம்ம தமிழ்நாடு தான் வந்து நிறைவேற்றிருக்கு. அதே மாதிரி நம்ம இந்த மண் ஒவ்வொரு நீங்க கண்டினியூஸ் கிராப்பிங் பண்ண பண்ண உங்களோட மண்ணோட வயம் தரம் குறையிறதுனால அதற்காக ஊடு பயிரா நம்ம வந்து பல்வேறு பயிர்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி 2 சீசனுக்கு நடுவுல நீங்க பசுந்தாள் உரம் போடுறதுக்கான மானியத்தோட நம்ம வந்து பசுந்தாள் உரமும் உங்க எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை நீங்க போட்டு ஒரு 30 நாள் வந்து அதை வளர்ந்ததுக்கு அப்புறம் அதோட சேர்த்து நீங்க உழுதுட்டு அடுத்த கிராப் போடுறப்போ உங்களுக்கு வந்து நைட்ரஜன் பிக்சேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு சாயில், ஒரு மண்ணு வந்து ரொம்ப தரமா இருக்கணும். ஒரு மண்ணு நல்ல ஒரு விளைச்சலுக்கான ஒரு மிக மிக முக்கியமாக ஒரு ஒரு தாது என்ன அப்படின்னா நைட்ரஜன். ஸோ அதுக்காக தான் என்பிகே அப்படின்னு ஒரு ஃபர்டிலைசரே போடுவோம். ஸோ அந்த என்பிகே ஃபர்டிலைசர்ல நைட்ரஜன் பிக்சேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நைட்ரஜன் பிக்சேஷன் எப்போ வரும் அப்படின்னா, நீங்க இந்த லெக்யூம்ஸ் போடுறப்போ நிறைய அந்த பருப்பு சார்ந்த பொருட்கள் போடுறப்போ அதிகமானது வரும். பட் நீங்க நாலு சில விவசாயிகள்லாம் எப்பவுமே நெல் மட்டும்தான் போட்டுட்டு இருப்போம். ஸோ அந்த ரெண்டு நெல் போடுறப்போ நடுவில் ஒரு 30 நாள் அந்த மண்ணுக்கு கொஞ்சம் கேப் கொடுத்துட்டு இந்த பசுந்தாள் உரம் போட்டு இந்த பசுந்தாள் உரம் மூலியமா ஒரு 30 நாள் 45 நாளுக்கு அப்புறம் நீங்க அதை அதோட உழுகிற போது நைட்ரஜனும் ஃபிக்ஸ் ஆகும், உங்களுக்கான அடுத்த கிராப்போட உங்களோட மகசூலும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் உங்க எல்லாத்துக்குமே வந்து நம்முடைய வேளாண் துறை மூலியமாவும் சரி, நம்மளுடைய தோட்டக்கலைத்துறை மூலியமாவும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ட்ரிப் இரிகேஷன் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நம்முடைய வேளாண் உற்பத்தி துறை மூலியமா உங்களுக்கான ட்ரைனிங்ஸ் கொடுக்குறோம். கேவிகே மூலியமா உங்களுக்கான ட்ரைனிங்ஸ் கொடுக்குறோம். அப்புறம் நம்முடைய சீட் சர்டிபிகேஷன் மூலியமா உங்களோட தரமான விதைகள் உங்களுக்கு கிடைக்கணும். நீங்க யார்கிட்டையும் போய் ஏமாந்துடக்கூடாது. உங்கள் விதைகளை வந்து அப்பப்போ டெஸ்ட் பண்ணி இந்த விதை வந்து உங்களோட பயிருக்கு உகந்த விதைகளா அப்படிங்கறத நம்ம வந்து அனைத்தையும் செக் பண்ணிட்டு இருக்கிறோம். உரங்களோட தரத்தை செக் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய அக்ரி இன்ஜினியரிங் வேளாண்மை பொறியியல் துறை மூலியமா உங்களுக்கான இம்ப்ளிமெண்ட்ஸ், பல்வேறு இம்ப்ளிமெண்ட்ஸ் நம்ம தெளிப்பான், இப்போ வந்து ட்ரோன் வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு நம்ம மாவட்ட ஆட்சியரகத்துல வச்சு ஒரு 8 லட்சம் மதிப்பிலான ட்ரோன். ஏன்னா இப்ப நீங்க வந்து முன்னாடி காலத்துல கையில ஸ்ப்ரே வச்சு வந்து மருந்து தெளிச்சிட்டு இருப்பாங்க. இப்ப ட்ரோன் மூலியமா தெளிக்கிறதுக்கான ஃபெசிலிட்டி வந்துருச்சு. அந்த ட்ரோனையும் நம்ம அரசாங்கத்துல மானிய விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அது வந்து மானிய விலை நிறைய நம்மளுடைய வேளாண் குறைதீர் கூட்டத்துல கூட விவசாயிகள் கேட்பாங்க, சார் அது 8 லட்சம் இருக்கு, எங்களால் வாங்க முடியல அப்படிங்கிற. அதனால நாங்க புது திட்டமா என்ன பண்ணிருக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய வேளாண் நம்ம கூட்டுறவு வங்கி மூலியமா அதை வாங்கி உங்களுக்கு வந்து வாடகைக்கு அதை கொடுக்கறதுக்கான ப்ரொவிஷன்ஸையும் நம்ம வந்து மிக விரைவில் செய்ய போறோம். அதையும் நீங்க எடுத்துக்கிட்டு உங்களோட உழவன் ஆப்ல, இ வாடகை ஆப்ல அதை நாங்க ஏத்துனதுக்கு அப்புறம் இ வாடகை ஆப்ல நீங்க வந்து அதை உங்களோட பதிவு பண்ணி உங்களுக்கு தேவையான நேரங்கள்ல அதை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை நம்ம தமிழ்நாடு அரசு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், வேளாண்மை துறை மற்றும் உழவர் நலத்துறை வந்து உங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது போக இந்த மாதிரி பல தன்னார்வ நிறுவனங்களும் நம்முடைய முக்கியமா நம்முடைய அதானி ஃபவுண்டேஷன் மூலியமாகவும் நம்மளுக்கு நிறைய திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பயன்படுத்திட்டு விவசாயிகள், இது எவ்வளவு அர்பனைஸ், இந்த மாவட்டம் எவ்வளவு நகர்ப்புற மாவட்டமா ஆனாலும் ஒரு சைடு எப்பவுமே பசுமையா இருக்கு அப்படிங்கிற ஒரு மாவட்டமாவும் இருக்கணும். இரண்டும் வந்து இரண்டு கண்கள். நம்முடைய எங்க வந்து இப்ப ஃபாரின்லாம் போனோம்னா ஒரு பக்கம் ஹை ரைஸ் பில்டிங் இருக்கும், அப்படியே வெளியில வர்றப்போ நம்மளுக்கு வந்து அப்படியே விவசாய சார்ந்த இடங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த மாவட்டமும் நம்ம தமிழ்நாட்டுக்கே எடுத்துக்காட்டா விவசாயமும் நிறைந்த மாவட்டமா இருக்கணும், தொழில் வளர்ச்சி நிறைந்த மாவட்டமா இருக்கணும். அதற்கு விவசாயிகள் நீங்கள் அனைவரும் பாடுபட்டு ஒத்துழைக்கணும். அதற்கு மாவட்ட நிர்வாகம் உங்களுக்கு எப்பவுமே வந்து உறுதுணையா இருக்கும். உங்களுக்கு இது போன்ற தன்னார்வலர்களும் எப்போதுமே உறுதுணையாக இருப்பார்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதோடு மட்டுமின்றி எங்களின் அடுத்த தலைமுறைக்கும் இயற்கை விவசாய
விவசாயியாகிய நான் இயற்கை விவசாயத்தை முறையாக கடைபிடிப்பேன் என்று உறுதியளிக்கிறேன். இயற்கை முறையில் விவசாயம் வழிகாட்டுதலின் பஞ்சகாவியம், அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், மீன் அமிலம் ஆகிய இணைந்து தயார் செய்து பயிற்சி எட்டில் கால அட்டவணையின்படி.
நாங்கள் குழுவாக இணைந்து தயார் செய்து பயிற்சி
இன்னும் பண்ணிட்டு இருக்காங்களா, நிப்பாட்டிட்டாங்களா?
நடைப்பாங்க, நடங்க நடங்க. போராடுவோம். அதானிக்கு எதிராக போராடுவோமா? அதானிக்கு எதிராக.
சின்ன இரும்பு ஒன்று பண்ணி சேர் இல்லைங்க.